நீங்க பாத்ரூம் போற அதே இடத்துல உங்களை உட்கார்ந்து சாப்பிட சொன்னா அந்த நிலைமை எப்படி இருக்கும்? போலீஸோட நாய்களுக்கு சல்யூட் பண்ணல அப்படின்னா உங்க கையை வெட்டிடுவாங்கன்னு சொன்னா அந்த நிலைமை எப்படி இருக்கும்? இன்னைக்கு நம்ம இந்த உலகத்துல இருக்கக்கூடிய கொடூரமான ஜெயில்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆல்டி சூசைட் jail. சென்ட்ரல் அமெரிக்கால எல் சால்வடர்னு ஒரு இடம் இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? அங்கதான் இந்த jail இருக்கு. இந்த உலகத்தோட மிகப்பெரிய கேங்ஸ்டர்ஸ் இந்த ஜெயில தான் இருக்காங்க. M S thirteen gang and Barrio eighteen gang கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த கேங்கை சேர்ந்தவங்க மட்டும்தான் இந்த ஜெயில இருப்பாங்க. இந்த ரெண்டு கேங்கை தவிர வேற யாராச்சும் இந்த ஜெயிலுக்குள்ள வந்தாங்க அப்படின்னா அந்த கைதிகளே இவங்களை அடிச்சு கொன்றுவாங்க. சென்ட்ரல் அமெரிக்காவோட வெல் ட்ரெயினான ஆஃபீஸர்ஸ் மட்டும்தான் இங்க கார்ட்ஸா அப்பாயிண்ட் பண்ணப்படுவாங்க. இங்க இருக்கக்கூடிய கைதிகளுக்கு கார்ட்ஸ் மூலமா ஏதாவது ஆச்சு அப்படின்னா வெளியே இருக்கக்கூடிய அந்த கைதியோட கேங் ஆபீசர்ஸை கொல்லவும் தயங்க மாட்டாங்க. டிஆர் பக்கீர் prison. இந்த jail டர்க்கில இருக்கு. எவ்வளவு பெரிய குற்றவாளியா இருந்தாலும் சரி, இல்ல எவ்வளவு பெரிய கேங்ஸ்டரா இருந்தாலும் சரி, இந்த ஜெயிலுக்குள்ள வந்தா அவன் பயந்து தான் ஆகணும். இங்க கொடுக்கக்கூடிய மென்டல் டார்ச்சர் ட்ரீட்மெண்ட் வேற எங்கேயுமே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்குள்ள இந்த jail உலகம் முழுக்க ஃபேமஸ் ஆயிருக்கு. ஆயிரக்கணக்கான ஆண்கள் பெண்கள்னு பாரபட்சமே பார்க்காம இங்க கொடுமைப்படுத்துவாங்க. நிர்வாணமா ஓட வைக்கிறது, சாக்கடை தண்ணியை குடிக்க சொல்றது, நகங்களை புடுங்கிறது, எலும்புகளை அடிச்சு உடைக்கிறதுன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இங்க இருக்கக்கூடிய போலீஸ் டாக்ஸுக்கு கூட கைதிகள் சல்யூட் பண்ணணும். அப்படி பண்ணலன்னா கையை வெட்டிடுவாங்க. இங்க ஒரு நார்மல் ஃபுட்டு கூட சரியா போட மாட்டாங்க. இங்க ஃபுட் டைமிங் அப்படின்னு எதுவுமே கிடையாது. எப்போ கார்ட் சாப்பாடு கொண்டு வராங்களோ அது வரை நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இங்க அடிக்கடி கிடைக்கக்கூடிய ஒரே விஷயம் அடிதான். பிளாக் டால்பின். இந்த உலகத்திலேயே கொடுமையான ஒரு இடம் இருக்கு அப்படின்னா டாப் ஒன்ல இந்த ஜெயிலை கண்டிப்பா சொல்லலாம். இந்த jail ரஷ்யால இருக்கு. இந்த ஜெயில இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா சாவு மட்டும்தான் ஒரே வழி. இது ஒரு வழி பாதை. ஒரு வாட்டி உள்ள வந்துட்டா வெளியே போகவே முடியாது. மன்னிப்பு, கருணை, விடுதலை எதுவுமே இங்க கிடையாது. ரொம்பவே கொடூரமான குற்றங்கள் செஞ்சவங்களை மட்டும்தான் இந்த ஜெயில வச்சிருப்பாங்க. இந்த ஜெயில இருந்து கைதிகளை வெளியே கூட்டிட்டு வரும்போது கண்ணை கட்டி குனிய வச்சு கையை பின்னாடி லாக் பண்ணி குனிஞ்சே தான் நடக்க வச்சு கூட்டிட்டு வருவாங்க. இங்க இருக்கக்கூடிய கைதிகளோட எலும்புகளை லத்தி வச்சே அடிச்சு உடைப்பாங்க. ஆனா அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய கைதிகளுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி மட்டும்தான் சாப்பாடு கொடுப்பாங்க. அதுவும் சூப் அண்ட் பிரெட் மட்டும்தான், வேற எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. கீதாராமா சென்ட்ரல் jail. கைதிகளே எங்களை கொன்றுங்கன்னு கெஞ்சுற அளவுக்கு டார்ச்சர் பண்ணக்கூடிய jail தான் இது. ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு மட்டுமே இடமுள்ள இந்த ஜெயில எட்டாயிரம் பேரை அடைச்சு வச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு பத்தொன்பது மணி நேரம் இவங்க நின்னுக்கிட்டே தான் இருப்பாங்க. உட்காரவோ இல்ல படுக்கவோ இடம் சுத்தமா கிடையாது. கூட்ட நெரிசல்ல மிதி வாங்கி மட்டுமே கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேல இங்க இறந்து போயிருக்காங்க. இங்க நிக்கிற இடத்துலயே தான் பாத்ரூம் போகணும், அங்கேயே தான் சாப்பிடணும். இங்க இருக்க முக்காவாசி பேர் நோய் உள்ளவங்க தான். ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி உடல் முழுக்க புண் வந்து புழு பிடிச்சி செத்தவங்க அதிகம். இங்க இருக்கக்கூடிய கைதிகளுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கவே மாட்டாங்க. ஈவன் பக்கத்துல கூட நெருங்க மாட்டாங்க. ஸ்ட்ரைட்டா புடிச்சு உள்ள தூக்கி போடுறதோட சரி. இந்த jail ஈஸ்ட் ஆப்பிரிக்காவோட ரோண்டால இருக்கு. இங்க இருக்கிறவங்களுக்கு சரியான சாப்பாடே கிடைக்காததுனால கூட இருக்கக்கூடிய கைதிகளை கொன்னு அவங்க உடம்பையே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பேங்காங் இந்த jail தாய்லாந்துல இருக்கு. தாய்லாந்து அப்படின்னா என்ன நினைப்பீங்க? ஒரு ட்ரிப்பை போட்டுட்டு வந்தா சும்மா குஜால்ஸா இருக்கலாம்னு நினைப்பீங்க. பட் தாய்லாண்டோட கொடுமையான ஒரு மறுபக்கம் தான் இந்த jail. இந்த ஜெயிலில் அடைக்கப்பட்ட பெரும்பாலான கைதிகள் அந்த நாட்டுக்கு டூரிஸ்டர்ஸா வந்தவங்க தான். ரெண்டாயிரத்தி இருபதுல இங்கிலாந்துல இருந்து ஒரு டூரிஸ்டர்ஸ் இங்க வந்திருக்காங்க. அதுல ஒரு மனுஷன் வந்து அஞ்சு லோக்கல் ரவுடிஸால தாக்கப்பட்டிருக்கான். அஞ்சு ரவுடி சேர்ந்து அவரை வழிப்பறி பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. கடுமையா தாக்கவும் செஞ்சிருக்காங்க. தப்பிக்கிறதுக்கு வேற வழி இல்லாம திருப்பி அடிச்சிருக்காரு அந்த மனுஷனும். அந்த மனுஷனை போலீஸ் பிடிச்சி ஜெயில போட்டுட்டாங்க. அவர் இன்னைக்கு வர ஜெயில தான் இருக்காரு. தாய்லாந்துல தப்பான புத்தகங்களோ இல்ல தப்பான கேம்ஸோ விளையாடினா jail. அஞ்சு பேருக்கு மேல கூட்டமா நின்னு பேசினா ஒரு வருஷம் பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க. கில்டானி jail ஜார்ஜியால தான் இந்த ஒரு jail இருக்கு. இந்த ஜெயிலை பத்தி கொடூரமான விஷயங்கள் ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறமா தான் நமக்கு தெரிய வந்துச்சு. இந்த ஜெயில சித்திரவதை பண்றதுக்குன்னே ஒரு சார்ட் இருக்கு. சண்டே டு சாட்டர்டே அப்படின்னு பிரிச்சிருவாங்க. அதுல எந்தெந்த நாள் எந்தெந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு கைதிக்குமே குறைஞ்சது உடம்புல மூணுல இருந்து நாலு எலும்புகள் உடைக்கப்பட்டிருக்கும். காட்ஸே அடிச்சு உடைக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அதுக்கு ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. அதே வழியில தான் நம்ம துடிக்கணும். உயிரை தவிர எல்லாத்தையும் கைதிகள்ட்ட இருந்து பிடுங்கிருவாங்க இந்த ஜெயில. உப்பு சப்பு இல்லாத சாப்பாடை தான் போடுவாங்க. அதுவும் வெறும் சூப்பு தான். காஞ்சி போன பிரெட்டையும் தருவாங்க. ஒரே ரூம் தான், பட் நூத்துக்கணக்கான கைதிகள் இங்க நெருக்கி எடுத்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம நாட்டை பத்தி பேசிட்டு இருக்கும்போது நீங்க என்ன நினைப்பீங்க? இப்ப நம்ம நாட்டுல ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவனை பிடிச்சி ஜெயில போடுவாங்க, இல்ல போலீஸ் ஒரு நாலு வெளு வெளுத்துட்டு தான் போடுவாங்க. இது எல்லாமே ஓகே ஃபைன். பட் வெளிநாட்டுகள்ல இருக்கக்கூடிய நிறைய மென்டல் டார்ச்சர் ட்ரீட்மெண்ட்லாம் நம்ம நாட்டுல கிடையாது. அதை விட இன்னும் சொல்ல போனா மறைமுகமாவே அவங்க நிறைய டார்ச்சரையும் நிறைய விதமான பனிஷ்மெண்ட்டையும் கைதிகளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது இன்னும் நிறைய உலக நாடுகளுக்கு தெரிய வரவே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஜெயில்கள் வெறும் ஆறு இல்லை, இந்த உலகத்துல அறுநூறுக்கும் மேல இருக்கு. ஸோ உங்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சுக்க பார்ட் டூ வீடியோ வேணுமா வேண்டாமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.